வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிங்கார மாலை. வானோங்கும் தென்பழனி வளந்தோங்கும் மன்னவனே, தேனோங்கு செந்தமிழால் தினமோங்க தெண்டனிட்டோம். மானோங்கு மாதருடன் மயிலேறும் வானவனே, வானோங்கு செங்கதிரே வருவாய் இது சமயம். கையில் பழமேந்தி கருத்தில் உனை ஏந்தி மெய்யாக வழிபடுவார் மேலாக்கும் வேலவனே. வெயிலுக்கு விரிநிழலே வினை தீர்க்கும் மாமருந்தே, வையாபுரி நாடா வருவாய் இது சமயம். மஞ்சாடும் மலைதோறும் மயிலேறும் வேலவனே, நெஞ்சாடும் கவலையெல்லாம் நீ தீர்க்க வேண்டும் ஐயா. தஞ்சமென வந்தவரை தாயெனவே ஆதரிக்க வஞ்சியரின் நாயகமே வருவாய் இது சமயம். காலை தவி சோறும் கண்ணுதலான் கண்மணியே, பாலை சிரி பழகா பழனி மலை ஆண்டவனே. ஆலை அளக்காமல் அன்பை அளந்ததுடனே வாழை புரள்வாயா வருவாய் இது சமயம். அப்பா என கூவி அழைப்பதுவும் இப்புவியில் தப்போயான் கூறும் தமிழ் கசப்பதுவோ. ஒப்பாரும் இல்லாத ஓங்கார வேலவனே, சுப்பையா மகிலேறி தோன்றிடுவாய் இது சமயம். முல்லை மலர் போன்ற முத்து சிரி பழகா எல்லை வருவோரின் இடர் தீர்க்கும் வேலவனே. கல்லான வன்மனமும் கனியாக்கி வைப்பதிலே வல்லவனே வடிவேலா வருவாய் இது சமயம். தெள்ளுதமிழுக்கும் தினை பூனத்தில் கிளி பயிலும் வள்ளி மயிலுக்கு வசமாகி விட்டவனே. அல்லூரி பாடி வரும் அடியவரின் மிடி தீர்க்கும் வள்ளல் மனத்தரசே வருவாய் இது சமயம். வானேறும் கற்புடைய மாதரசி தெய்வானை கூனேறும் நெற்றிக்கே குழைந்துருகும் வேலவனே. தேனேறும் செந்தமிழால் தெண்டனிடும் மெய்யடியார் வானேற வைப்பவனே வருவாய் இது சமயம். மங்கை சிவகாமி மைந்தாவா தொழுகும் கங்கை வளசடையான் கண்மணியே வடிவேலா. அங்கங்குளந்துருகி ஆடி பரவும் அன்பரெனும் வங்க கடல் நடுவே வருவாய் இது சமயம். என்ன முருகா எழுந்து வர தாமதமேன் சொன்ன தமிழில் சுவை குறைவோம். சொன்னவனும் சின்னவனோ வள்ளி திசை மாற்றிவிட்டாளோ. மன்னவனே குடி காக்க வருவாய் இது சமயம். பன்னொழுகும் செந்தமிழால் பாடி வரும் முன்னடியார் கண்ணொழுக நிற்பதையும் கண்டு மனம் இரங்கலையோ. என்ன பிழை நானுடையேன் எப்படி நான் கூப்பிடுவேன் வண்ணமயில் வாகனனே வருவாய் இது சமயம். ஐயாதிரு குமரா அடியேன் கதறுவதும் பொய்யோ நான் உரைக்கும் புகழும் இகழாமோ. செய்யான சிந்தையிலே செழித்தோங்கும் தாமரையே வையாபுரி கரசே வருவாய் இது சமயம். கந்தா என கதரும் கவி உனக்கு கேட்கலையோ சந்தையிலே நாய் போல தடியேன் அலைவதுவோம். சிந்தாமணியே செல்வ களஞ்சியமே வந்தருள் தாமதமேன் வருவாய் இது சமயம். அஞ்சி தலை குனிந்தும் அடிமை போல் வாய் புதைத்தும் கெஞ்சி அழைத்தாள் கேளாதோ உன் செவிக்கு. வஞ்சியவரின் கண் வலையில் மானாகிவிட்டாயோ மஞ்சுளவு மலை நாடா வருவாய் இது சமயம். பாடாத பாட்டெல்லாம் பாடி அழைத்தாலும் ஆடாதிருப்பதுவோ அருளும் வறண்டதுவோ. வாடா மறு கொழுந்தே மழனி மழை பழனி வேலா வாடா என அழைத்தேன் வருவாய் இது சமயம். கோவணத்தும் எழில் குலுங்கும் குழந்தை வடிவேலவனே காவனம் போல் நிழல் கொடுக்கும் கருணை வடிவானவனே. பூவனத்தில் துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே வாய்மணக்க கூவுகிறேன் வருவாய் இது சமயம். தீராத நோய் தீர்த்தருளும் தென்பழனி மருத்துவனே, கூறாமல் கூரை தீர்க்கும் குறிப்பறிந்த மன்னவனே. ஓராறு முகங்காட்டி ஓம்கார உரு காட்டி வாராதிருப்பதுவோ வருவாய் இது சமயம். கல்லா பிழைகளையும் கற்றவர்கள் கற்றபடி நில்லா பிழைகளையும் நெஞ்சுருகி உன் பெயரை சொல்லா பிழைகளையும் சோதி வடிவானவனே. இல்லா பிழையாக்க வருவாய் இது சமயம். எல்லா துறையினிலும் ஏமாற்றும் புனை சுருட்டும் பொல்லாத சூரனை போல் புகுந்து வரும் இந்நாளில் பொல்லாரும் மனத்திருந்தி புத்தியிலே தெளிவு பெற வல்லானே வேலெடுத்து வருவாய் இது சமயம். சொல்லாலே மாலையிட்டு துணையடியில் தெண்டனிட்டு நல்லாரும் நாட்டாரும் வழி நெடுக ஒலி மட்டும் கல்லாய் இருப்பதுவோ கவலைகளை தீர்த்தருள வள்ளாய் திருக்குமரா வருவாய் இது சமயம். தங்க நிற வேலவனே தமிழருந்தும் பாலகனே சிங்கார வடிவேலவனே செந்தமிழை கேட்டு வைக்க இங்கு வர வேண்டுமென எல்லோரும் வேண்டுகிறோம். மங்கையரின் காதலனே வருவாய் இது சமயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.